அந்த பைபிள் என்ன சொல்லுதுன்னு பாருங்களேன். இது வந்து உபாகமம் 14வது அதிகாரத்துல 26வது வசனத்துல, அங்கே உன் விருப்பம் போல் ஆடு மாடு திராட்சை ரசம் அல்லது மது ஆகியவற்றையும் உன் நெஞ்சம் விரும்பும் எதையும் அந்த பணத்திற்கு வாங்கி நீயும் உன் வீட்டாரும் உன் கடவுளாகிய ஆண்டவர் முன்னிலையில் உண்டு மகிழ்வீராக. குடித்து கும்மாளம் போடு. எங்க? சர்ச்சில். ஆண்டவர் முன்னா அதான் அர்த்தம். ஆண்டவர் முன்னில நீங்க நல்ல என்னனாலும் சாப்பிட்டுட்டு தண்ணி அடிச்சுக்கிட்டு அதுவும் குடும்பத்தார்களோடி எதுக்கு சர்ச்சுக்கு போறீங்கிறது எங்களுக்கு ஒரு சந்தேகமா இருக்குது. இந்த பைபிளை படிக்கிறதுக்காண்டி நீங்க போனீங்களா? இதுல சொல்லப்பட்ட இந்த செய்திகளை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதற்காண்டி.
14:26 எடுத்து சொல்லிட்டு அவர் மேற்கோள் காண்பிச்சு கர்த்தருடைய சன்னிதானத்தில் புசிச்சு குடிச்சு தண்ணி அடிச்சு ஆடலாமா, நீங்க எதுக்கு உள்ள போறீங்க அப்படி கேள்வி கேட்டாரு. நீங்க முதல்ல பைபிள்ல இருக்கிற சில சத்தியமான வசனங்கள் அவருக்கு இன்னும் புரியப்படலை. நீதிமொழிகளை நீங்கள் வாசிக்கும் பொழுது 23ஆம் அத்தியாயத்தில் வாசிக்கும் போது நீ மதுபானத்தை பார்க்காதே குடிக்காதே என்று வேதாகமம் மிக தெளிவாக கட்டளையிடுகிறது. இன்னும் நீங்கள் வாசிக்கும் போது 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் அங்கே சொல்லுகிற போது குடித்து வெறித்து நீ போகக்கூடாது, குடியை உன்னை விட்டு விலக்கு என்று ஆண்டவர் வேதாகமத்தில் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். ஆனால் இந்த இடத்தில் உபாகமத்தில் நீங்கள் வாசிக்கும் போது இங்கே கர்த்தர் மதுபானத்தை வாங்க சொல்லியிருக்கிறாரே என்ற ஒரு கேள்வி வருகிறது. இது சொல்லப்பட்டதான காலம் கிட்டத்தட்ட இன்றிலிருந்து 3000 ஆண்டுகளுக்கு பழமையான காலம். அந்த நாட்களிலே அதுக்கு முந்தின சில வசனங்களை வாசிக்கும் போது அங்கே சொல்லப்படுகிற செய்தி என்ன, அது எதற்காக பயன்படுத்தப்பட்டது என்று சொன்னால், உன் தேவனாய் கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கும் காலத்தில் உன் தேவனாய் கர்த்தர் உன் நாமம் விளங்கும்படி தெரிந்து கொண்ட ஸ்தானம் உனக்கு வெகு தூரமாய் இருக்கிறதினால் வழிப்பிரயாணத்தின் வெகு தொலைவு நிமித்தம் நீ அதை கொண்டு போகக்கூடாது இருக்குமானால் நீ அதை பணமாக்கி கொண்டு வா என்று சொல்லுகிறார். அங்கே என்ன சொல்லுகிறார்? மிக கால்நடையாய் நடக்கிற அந்த நாட்களிலே, வழிப்பிரயாணம் மிக அதிகமாக இருக்கிற அந்த நாட்களிலே நீ வந்து அங்கே என்ன செஞ்சு கொள்கொள், அங்கே மதுவை நீ எதற்காக குடித்துக் கொள்ள வேண்டும், உடல் அலுப்பை மருந்திற்காக அங்கு பயன்படுத்திக் கொள் என்று அந்த நாட்களிலே சொல்லப்பட்ட ஒரு செய்தி. அதற்கு பின்பாக நீங்க வருகிற நாட்களிலே அவைகள் தடை செய்யப்பட்டு அதுக்கு கூட செய்யக்கூடாது என்று சொல்லப்பட்டு விட்டது. இன்னும் நீங்க வாசிக்கும் போது அந்த வசனத்தை நீங்க வாசிக்கும் போது புரிந்து கொள்ள முடியும். 26ஆம் வசனத்திலே ஒரு தேவையில்லாத வார்த்தையை சொன்னார்கள். அங்கே கர்த்தருடைய சன்னிதானத்தை புசிச்சு குடிச்சு என்று சொன்னார்கள். அவன் அங்கே வருகிற போது அந்த களைப்பு நீங்க அவன் மதுவை பயன்படுத்தி விட்டு, இன்னும் நீங்கள் சொல்ல போனால் கர்த்தருடைய சன்னிதானத்துக்கு வரும் பொழுது நீங்கள் புசிப்பீர்களாக என்றுதான் இருக்கிறது. கர்த்தருடைய சன்னிதானத்தில் குடித்து ஆடக்கூடாது என்பதும் அந்த இடத்திலே பதிவு செய்யப்பட்ட உண்மை என்பதை மறந்து போகக்கூடாது. ஆகவே அவர்கள் வீணானதான ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார்கள் என்பதை மறந்து போய்விடக் கூடாது. எதிர்த்தரப்பில் இருக்கிற ஜனங்க நேற்றைய தினத்தில் சொல்லி காமிச்சோம், நீங்க மதுபானத்தை குறித்து உங்களுக்கு ஏதாவது பேசுறதுக்கு ஏதாவது யோக்கியதை இருக்கா? ஏன்னா போன அமர்வுல சொன்னோம், அங்க மதுரசம் ஆற காமிச்சு தானங்க இஸ்லாம் மார்க்கத்தை வளர்க்குறீங்கன்னு சொன்னோம். இங்க மது குடிக்காதவனுக்கு அங்க மது கிடையாது. எப்படி இங்க மது குடிக்கலாம், அங்க மது கிடையாது.
இன்னும் அங்க சொல்றாங்க, ஒரு மனுஷன் வாழ்க்கையில எதுக்கு போட்டி போடணும்னு சூரா 83 அதிகாரம் 25ல இருந்து 28 வரைக்கும் நீங்க வாசிச்சீங்கன்னா, அங்கே போட்டியிட்டு முந்திக் கொள்பவர்கள் இதனை அடைந்து கொள்வதில் முந்திக் கொள்ளட்டும். எதை? மதுரச ஆறுல போய் உழுவதற்கு. அதை சொல்லிட்டு சொல்றாங்க, மேலும் அந்த பானத்தில் தஸ்னீம் கலந்திருக்கும், அது ஒரு நீரூற்று. இறைவனுக்கு நெருக்கமானவர்கள் அதன் நீருடன் மது அருந்துவார்கள். மிக்ஸ் பண்ணி எங்க சரக்கு அடிக்க சொல்லி கொடுக்கறதான நீங்க ஏதாவது பைபிள சொல்லலாமா? அங்க எதற்காக சொல்லப்பட்டது என்கிற காரணத்தை புரிந்து கொள்ளாமல் நீங்கள் சொல்லுகிறீர்களே. பைபிள்ல மது தடை செய்யப்பட்டிருக்கும் பொழுது நீங்கள் மதுவை காண்பித்து அழைக்கிற ஒரு மார்க்கமா இருக்குது. நீங்க வாங்க, அங்க வந்தா மது கிடைக்கும், மது ஆறு ஓடுது என்று சொல்லுகிற நீங்கள் மது இங்க கொடுக்குன்னு சொல்றாங்க உங்களுக்கு சொல்வதற்கு அருகதை இல்லை என்பதை நீங்கள் பதிவு செய்து கொள்கிறோம்.